guruvae saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கண்ணமங்கை ஆண்டான். இவர் பேரு திருக்கண்ணமங்கை ஆண்டான்னு பேரு. நாதமுனிகளோட பிரதான சீடர்கள் ஒருத்தர். திருக்கண்ணமங்கை ஆலயத்தில் கைங்கரியம் செய்கிறார், திருப்பணி செய்கிறார். ஒரு நாளைக்கு நாய் ஒன்று இவருக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை எடுத்தது. அதை பார்த்த உடனே ஒரு நாய் என்ன தர்மத்தை படிச்சிருக்கு, என்ன சாஸ்திரத்தை படிச்சிருக்கு, ஆனால் இப்படி நடந்துக்கிறது அப்படின்னா பெருமாள் எந்த அளவுக்கு உயர்ந்தவர், எந்த அளவுக்கு கருணை கொண்டவர் அப்படின்லாம் தீர்மானிச்சு அந்த நாயை போல மாறிட்டார். நம்ம ரெண்டு காலம் நடக்கிறோம் இல்லையா, இந்த கையையும் வச்சு இப்படி போறது, நாலு கால் போல, நாலு கால் பிராணி போல நடக்க ஆரம்பிச்சார். அப்படி நடக்க ஆரம்பிச்ச பிறகு எந்த வகையிலையும் அவர் சங்கடப்படலை. இந்த நாய்க்கு இருக்கிற இது நமக்கு வரணுமே, பெருமாள் தானே எல்லாமே அப்படின்னு பெருமாள்கிட்ட சகலத்தையும் ஒப்படைத்து ஒரு நாலு கால் பிராணி நாயாகவே வாழ ஆரம்பித்தார். தினமும் காலங்கார்த்தால பொழுது விடியறதுக்கு முன்னாடி ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு அங்க இருக்கிற குளத்துல நீராடி விட்டு கோவில் வாசல்ல வந்து உட்காருவார். கோவில் வாசல்ல உட்காருகிற போது, அதாவது மகிழ மரத்தடி ஒன்று உண்டு, அதுக்கு கீழே உட்காருவாராம். அந்த மகிழ மரம்தான் இந்த ஆலயத்தினுடைய தல விருட்சம். பக்தவச்சல பெருமாள் பார்த்தோம் இல்லையா, அந்த ஆலயத்தினுடைய தல விருட்சம். அந்த மகிழ மரத்தடிக்கு பக்கத்துல தான் இன்றைக்கு வரது திருவரசு, அதாவது சமாதி காணப்படுகிறது. இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம். கோவில் வாசல்ல உட்காருவர், பெருமாளையே தியானம் பண்ணுவர், பக்தவச்சல பெருமாளையே தியானம் பண்ணுவர், அபிஷேகவள்ளி தாயாரையே மனசுல நினைச்சுட்டு இருப்பார். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஏதேனும் கொடுத்தால், பிரசாதம் கொடுத்தால் அதை சாப்பிடுவார். அப்படிதான் அவருடைய வாழ்க்கை போக ஆரம்பிச்சது. அதாவது நமது வாழ்க்கையை முழுவதுமாக நாம் இறைவனிடம் ஒப்படைத்து விட்டால் நமக்கு என்ன தேவை எதுவாக இருந்தாலும் இறைவன் நம்மை பார்த்து கொள்வான். அதுதான் சரணாகதின்னு பேர். அந்த சரணாகதியைத்தான் இவர் அடைஞ்சிருக்கார். பகவானை பிடிச்சுட்டார். எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், இதெல்லாம் பார்க்கிறப்ப உன்னோட கருணை போறோம், நீ என் மேல காட்டுகிற அன்பு போதும், நீ எனக்கு எப்போது பிரசாதம் கொடுக்கிறியோ அதை நான் ஏத்துக்கிறேன், இது போறோம், இதை தவிர வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சகலத்தையும் மறந்து அந்த கோவில் வாசல்ல உட்கார்ந்தார்.
இதைத்தான் பண்டரிபுரம் கதையில பார்க்க முடியும். பண்டரிபுரத்துல விட்டலன் ஆலயத்துல அந்த ஆலயத்திற்கு வெளியே சாதாரணமான பிச்சைக்காரர்களைப் போல பண்டரிபுரத்து மகான்கள் அமர்ந்திருப்பார்கள். இந்த கோவிலில் என்ன கிடைக்கிறதோ அதுதான் பிரசாதம். அந்த விட்டலனை பார்த்துட்டே இருந்தா போதும், அதுதான் அவர்களுக்கு ஆனந்தம். அதாவது ஒரு காலகட்டத்துல நாம் அனைத்தையும் துறந்து இறைவனை சரணாகதி அடைந்தால் நமது வாழ்க்கை மாறிவிடும். பணம் பணம் பணம்னு பணத்தையே நாம் பற்றி கொண்டிருந்து பரம்பொருளை மறந்து விட்டால் அந்த வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். நல்லா கவனிங்க, பணம் உங்களை காப்பாற்றுமா அப்படின்னு கேட்டா காப்பாற்றாது. சொல்றோம், பணம் இருந்தா எல்லாம் பண்ணலாம், பணம் இருந்தா எல்லாத்தையும் சாதிக்கலாம் நம்ம சொல்றோம். ஒரு வியாதி ஒருத்தருக்கு வருது, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆறார், கோடிக்கணக்கில் செல்வம் இருக்கு, ரொம்ப சீரியஸா இருக்கார். அவருடைய வாரிசுகள் பையன் பொண்ணுலாம் டாக்டர்கிட்ட சொல்றாங்க, டாக்டர் எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்றோம், எங்க அப்பாவை உயிர்ப்பிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப டாக்டர் சொல்லுவார், நான் எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டோம்மா, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, இதுக்கு மேல பகவான் விட்ட வழி அப்படிம்பர். அப்படின்னா அவர் வச்சுருக்கிற லட்சக்கணக்கான ரூபாயை வச்சு, கோடிக்கணக்கான ரூபாயை வச்சு அவரை பிழைக்க வைக்க முடியலை அப்படின்னா பணம் உயர்ந்ததா? எது உயர்ந்தது? பரம்பொருள் தான் உயர்ந்தது, பகவான் சக்தி தான் உயர்ந்தது. அதை புரிந்து கொள்வதுதான் சரணாகதி. அப்படி புரிந்து கொண்டவர்களை பகவான் தன்னருகே அழைத்துக் கொள்வான், தங்கிட்ட கூப்பிடுவான். நீ எதுக்கடா அங்க இருக்க, நீ எங்கிட்ட வந்துரு, கைலாயத்துக்கு வந்துரு, நீ வைகுந்தம் வந்துடு. பகவான் கூப்பிடுவான். பகவானுடைய திருவடிகளே கதின்னு காலம் முழுக்க கடவுளோடு வாழலாம். அதுதான் சரணாகதி. அதுதான் நமக்கு வரணும். அதுதான் திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு வந்தது. ஒரு நாய்க்கு இருக்கு, ஒரு வேடுவனுக்கு இருக்கு, நீ எவ்வளவு தருவ எனக்கு, நீ எவ்வளவு முக்திங்கிற ஒரு உயர்ந்த நிலையை தருவ அப்படின்னு கோவில் வாசல்ல உட்கார்ந்தார். அன்றைய தினம் என்ன பண்றாராம், கோவில் வாசல்ல உட்கார்ந்துருக்கார் இல்லையா, என்ன பிரசாதம் கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அவர்கிட்ட பெருமாள் சொல்றாராம். யார்? பக்தவச்சல பெருமாள் திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு சொல்றாராம், நாளைக்கு உனக்கு மோட்சம், நாளைக்கு உன்னை நான் வைகுந்தத்துக்கு கூப்பிட்டுக்க போறேன் அப்படிங்கிறார். இதைத்தானே எதிர்பார்த்தார், இந்த முக்தியத்தானே எதிர்பார்த்தார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.